இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மின்துறை சார்பில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முகாம் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் துவக்கி வைத்தார். மீண்டும் பணி வழங்க கோரி பணி நீக்கம் செய்யப்பட்ட வடி சாராய ஆலை ஊழியர்கள் போராட்டம். வடி சாராய ஆலை வளாகத்தில் அருகே கண்டன கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு. மத்திய அரசின் சிறு குறு தொழில் கண்காட்சி ஆளுநர் துவக்கி வைத்து பார்வையிட்டார். ஆரியபாளையம் பகுதியில் அமைந்துள்ள வடி சாராய ஆலயத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் மீண்டும் பணி வழங்க வேண்டி போராட்டம் நடத்தினர். புதுச்சேரி வில்லியனூர் அடுத்து ஆரியபாளையம் பகுதியில் வடி சாராய ஆலை அமைந்துள்ளது. இங்கு கடந்த 2009ஆம் ஆண்டு 53 பேர் தற்காலிக ஊழியர்களாக நியமிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து கடந்த 2013-14ஆம் ஆண்டு 44 பேர் தற்காலிக ஊழியர்களாக நியமிக்கப்பட்டனர். அப்பொழுது 2009ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்டவர்கள் பணி நிரந்தரம் கேட்டு போராட்டம் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து 53 பேருக்கும் கடந்த 2015ஆம் ஆண்டு பணி நிரந்தரம் செய்யப்பட்டனர். இது தொடர்பாக நீதிமன்றத்தில் புதுவையை சேர்ந்த நபர் ஒருவர் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் பணி நிரந்தரம் செய்யப்பட்ட 53 பேரின் நியமனம் செல்லாது என உத்தரவிட்டது. தொடர்ந்து ஊழியர்கள் தரப்பில் மேல்முறையீடு செய்தனர். இதனை விசாரித்த நீதிமன்றம் 2009ஆம் ஆண்டு பணியில் சேர்ந்த 53 நிரந்தர ஊழியர்களை பணி நீக்கம் செய்து நோட்டீஸ் ஒட்டியது. இந்த நிலையில் வடிசாராய ஆலயத்தில் ஒப்பந்த அடிப்படையில் ஊழியர்கள் பணி நியமனம் செய்து வருவதாக தகவல் வெளியானது. இதையடுத்து பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் ஒப்பந்த அடிப்படையில் ஊழியர்களை பணி நியமனம் செய்வதை கண்டித்து இன்று காலை வடிசாராய ஆலை முன்பு கண்டன கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மத்திய அரசின் சிறு குறு தொழில்துறை மற்றும் புதுச்சேரி மாவட்ட தொழில் மையம் சார்பில் கடற்கரை சாலையில் நடைபெறும் பாரத பிரதமரின் விஸ்வகர்மா கைவினை கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் துவக்கி வைத்து பார்வையிட்டார். மத்திய அரசின் சிறு குறு மற்றும் சிறு தொழில் அமைச்சகம் மற்றும் புதுச்சேரி அரசு தொழில்கள் வர்த்தகத்துறை இணைந்து நடத்தும் பிரதம மந்திரி விஸ்வகர்மா கைவினைப் பொருட்கள் கண்காட்சி முதல் வருகின்ற பிப்ரவரி 13ஆம் தேதி வரை கடற்கரை சாலையில் உள்ள காந்தி திடலில் நடைபெறுகிறது.
இதனையொட்டி இக்கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து காட்சிப்படுத்தப்பட்ட பொருட்களை பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், தொழில்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், தலைமை செயலர், துறையின் இயக்குநர் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இக்கண்காட்சியில் கைவினை கலைஞர்கள் மற்றும் விஸ்வகர்மா தொழிலாளர்களின் கைவினைப் பொருட்கள் அடங்கிய 160 அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இதில் தச்சர், பொற்கொல்லர், சிற்பி, சலவை தொழிலாளர், முடி திருத்துவோர், செருப்பு தயாரிப்பாளர், பொம்மை தயாரிப்பவர், குயவர், கொல்லர், சுத்தியல் மற்றும் கருவிப்பெட்டி தயாரிப்பாளர்கள், தோல் மற்றும் பனை ஓலை, காகித கூழாலான கைவினைப் பொருட்கள் மற்றும் பல்வேறு வகையான கைவினைப் பொருட்கள் காட்சி மற்றும் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. மேலும் விஸ்வகர்மா கலைஞர்கள் பாரத பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தில் பதிவு செய்வதற்கான அரங்கமும் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது. புதுச்சேரி மின்துறை சார்பில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முகாம் தமிழ் சங்கத்தில் நடைபெற்றது. இதனை சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மின்துறை மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முகாம் இணைந்து பிரதம மந்திரி சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தின் மூலம் வீடு மேற்கூரைகளின் மேல் சூரிய ஒளி மின் நிலையம் நிறுவுவதன் நன்மைகள் குறித்து பொதுமக்கள் அனைவரும் அறிந்து கொள்வதற்கும் இத்திட்டத்தில் சேர்ந்து கொள்வதற்கும் விழிப்புணர்வு முகாம் தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான ஜான்குமார் கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் இதுவரை 530 நுகர்வோர் சூரிய மின் உற்பத்தி நிலையங்களை தங்கள் வீட்டு மேற்கூரைகளில் நிறுவியுள்ளனர். இவர்களுக்கு 3.65 கோடி ரூபாய் அளவிற்கு இத்திட்டத்தின் கீழ் மானியம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். குருவப்ப நாயக்கன் பாளையத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு நடைபெற்ற யாகசாலை பூஜையில் மயிலம் பொம்மபுர ஆதீன 20ஆம் பட்டம் குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ சிவஞானம் பாலசுவாமிகள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் குருவப்ப நாயக்கன் பாளையத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன், ஸ்ரீ ஐயனார், ஸ்ரீ பிடாரியம்மன் ஆலயம் அருள்மிகு ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் திருக்கோவில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழாவினை முன்னிட்டு நடைபெற்ற யாகசாலை பூஜையில் மயிலம் பொம்மபுர ஆதீனம் 20ஆம் பட்டம் குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ சிவஞான பால்ய சுவாமிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சி தலைவர் MLA Siva முன்னிலை வகித்தார். தொடர்ந்து சுவாமிக்கு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் யாகசாலை பூஜைகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் சீனு மோகன்தாஸ், சன் குமரவேல், பிரபாகரன், கார்த்திக், மணிகண்டன், ரமணன், மில்ட்ரி முருகன் உட்பட ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருப்பணி கமிட்டி தலைவர் ராமசாமி, கோவில் நிர்வாக அதிகாரி அன்பழகன், கோவில் நிர்வாக உறுப்பினர் காத்தவராயன் மற்றும் திருப்பணி கமிட்டி உறுப்பினர்கள், உபயதாரர்கள், கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் ஆகியோர் செய்திருந்தனர்.
அரியாங்குப்பம் தியாகி we. Thulasingam அரசு உயர்நிலைப் பள்ளியின் புதிய பெயர் பலகை மற்றும் உருவப்படத்தை MLA Bhaskar திறந்து வைத்தார். அரியாங்குப்பம் மாதா கோவில் எதிரே தியாகி துளசிங்கம் அரசு உயர்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியின் புதிய பெயர் பலகை மற்றும் தியாகி உருவப்படம் திறப்பு விழா நடந்தது. விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியை சத்தியவாணி வரவேற்றார். முதன்மை கல்வி அதிகாரி மோகன் முன்னிலை வகித்தார். தொகுதி MLA Bhaskar தலைமை தாங்கி புதிய பெயர் பலகை மற்றும் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து பேசினார். விழாவில் முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன், முன்னாள் MLA நாரா கலைநாதன், இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம், நிர்வாகிகள் சேது செல்வம், அபிஷேகம், சுப்பையா, சுகதேவ், வக்கீல் கார்த்திகேயன், திமுக நிர்வாகிகள் சீதாராமன், சக்திவேல், சிவசங்கர், முருகதாஸ் ஆகியோர் வாழ்த்து பேசினர். இதில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், ஊழியர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் தியாகி we. துளசிங்கத்தின் மகன்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கீதநாதன் மற்றும் தேசிகன் அனைவருக்கும் நன்றி கூறினார். JK மக்கள் நல அறக்கட்டளை மற்றும் JK இரத்த பரிசோதனை நிலையம் இணைந்து வழுதாவூர் JK இரத்த பரிசோதனை மையத்தில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமினை குத்துவிளக்கேற்றி புரந்தரதாசன் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து JK மக்கள் நல அறக்கட்டளை நிறுவனர் ராகவன் முன்னிலை வகித்தார். இம்முகாமில் கண் மருத்துவம், பல் மருத்துவம், இரத்த பரிசோதனை, ECG, BP ஆகிய மருத்துவ சேவைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் இம்முகாமில் வழுதாவூரை சுற்றியுள்ள கிராம மக்கள் சுமார் 100 பேர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இம்முகாமிற்கான ஏற்பாடுகளை JK மக்கள் நல அறக்கட்டளை பொறுப்பாளர்கள் தனலட்சுமி, விஜய், வினோதினி, கோகுலரமணி, கோதர்ஷன் ஏற்பாடு செய்திருந்தனர். விழாவின் முடிவில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருச்சிற்றம்பலம் பகுதியில் அமைந்துள்ள கிராண்ட் செரீனா ஹோட்டல் வளாகத்தில் ராஜயோகினி பிரம்மகுமாரி சிவானி ஆன்மீக நாட்டம் கொண்ட பொதுமக்களிடையே சிறப்புரையாற்றினார். புகழ்பெற்ற ஆன்மீக மற்றும் ஊக்கமூட்டும் பேச்சாளர் ராஜயோகினி பிரம்மகுமாரி சகோதரி சிவானி அவர்களின் சிந்தனையூட்டும் உரை நிகழ்ச்சி கிராண்ட் செரீனா ஹோட்டல் வளாகத்தில் நேற்று மாலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையம் புதுச்சேரி மற்றும் அச்சரம்பட்டு கிளை நிலையங்களில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் புதுச்சேரி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளை மட்டுமல்லாமல் கடலூர், நெய்வேலி, விழுப்புரம், திண்டிவனம் போன்ற ஊர்களில் இருந்தும் ஊக்கமூட்டும் பேச்சாளர் ராஜயோகினி பிரம்மகுமாரி சகோதரி சிவானி உரையை கேட்டு பயனடைந்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் பிரம்மகுமாரிகள் அமைப்பின் புதுச்சேரி மற்றும் அச்சரம்பட்டு கிளை நிலையங்களின் பொறுப்பு சகோதரி ராஜயோகினி கவிதா அவர்கள் சகோதரி சிவானி அவர்களை பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். நிகழ்ச்சிக்கு வந்திருந்த ஆன்மீக நாட்டம் கொண்ட அனைத்து பெரியோர்கள், அரசு உயர் அதிகாரிகள், மருத்துவர்கள், நிதித்துறையை சேர்ந்தவர்கள், நிறுவன தலைவர்கள், கல்வியாளர்கள், முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் வரவேற்று பேசினார்.
பின்னர் சிறப்பு விருந்தினர்களால் பாரம்பரிய வழக்கப்படி குத்துவிளக்கேற்றி வைக்கப்பட்டு நிகழ்ச்சி தொடங்கியது. குத்துவிளக்கேற்றி சிறப்பித்த அனைவருக்கும் இறை நினைவு பரிசு அளித்து கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை சகோதரர் ராமகிருஷ்ணன் தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை புதுச்சேரி மற்றும் அச்சரம்பட்டு பிரம்ம குமாரிகள் ராஜயோக தியான நிலையத்தினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். வில்லியனூர் பத்துக்கண்ணு அருகே தொண்டமாநத்தம் பகுதியில் சிறந்த பள்ளியாக அமைந்துள்ள கிரைஸ்ட் இன்டர்நேஷனல் பள்ளியில் லிட்டில் ஷாம் பலூசா எனும் மழலையருக்கான ஆண்டு விளையாட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவின் தலைமை விருந்தினராக ஊசுடு தொகுதியின் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் திரு AK Saijai Saravanakumar அவர்களும், சிறப்பு விருந்தினராக இந்திரா காந்தி மருத்துவமனையின் மனநல மருத்துவர் டாக்டர் கே மதன் அவர்களும், மேலும் விழாவினை சிறப்பிக்க பள்ளியின் தாளாளர் டாக்டர் சாம்பால் அவர்களும், பள்ளியின் இயக்குனர் சி குமரவேல் அவர்களும், பள்ளியின் முதல்வர் உமா மகேஸ்வரி அவர்களும் தலைமை தாங்கினர். அமைச்சரின் சிறப்பு உரையில் ஊசுடு தொகுதியின் அடையாளமாக கிரைஸ்ட் இன்டர்நேஷனல் பள்ளி திகழ்கிறது என்று அமைச்சர் கூறியது குறிப்பிடத்தக்கது. பெற்றோர்களும் மாணவர்களும் கலந்து கொண்டு விழாவினை மகிழ்ச்சியுடன் சிறப்பித்தனர். விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது.
மிஸ் கொஞ்சம்.
So the winners of the competition, pre-KG students, Tejasri, Lakshana, Samyukta, Tamiliniya, Nainika Sai, Hajrat, Saravanan,
doctor Radhakrishnan Nagar கிராம பஞ்சாயத்துக்கு உட்பட்ட சம்போடை வம்பா வாய்க்காலில் தூர்வாரும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்பில் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வீராம்பட்டினம் மற்றும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் கிராம பஞ்சாயத்துகளில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் கிராம பஞ்சாயத்துக்கு உட்பட்ட சம்போடை வம்பா வாய்க்காலை தூர்வாரி ஆழப்படுத்தும் பணிக்காக 2,48,000 ரூபாய் மதிப்பீடு செய்து மனித வேலை நாட்கள் 762 என நிர்ணயித்து சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் பூஜை செய்து 100 நாள் வேலை திட்டத்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து புதியதாக 100 நாள் வேலை பணிக்கு பதிவு செய்தவர்களுக்கு புதிய அடையாள அட்டையை சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து வீராம்பட்டினம் கிராம பஞ்சாயத்துக்கு உட்பட்ட சுடலை அருகில் உள்ள ஹார்பர் வாய்க்காலை தூர்வாரி ஆழப்படுத்தும் பணிக்காக 9,54,000 ரூபாய் மதிப்பீடு செய்து மனித வேலை நாட்கள் 2973 என நிர்ணயம் செய்து அப்பணியையும் பூஜை செய்து சட்டமன்ற உறுப்பினர் 100 நாள் வேலை திட்டத்தை தொடங்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேசன், இளநிலை பொறியாளர் சிவஞானம், பணி ஆய்வாளர் கணேசன், கிராம திட்ட ஊழியர்கள் தண்டபாணி, வளர்மதி மற்றும் அந்தந்த பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் புதிய கணினி ஆய்வக கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. அரியாங்குப்பம் கொம்யூனியன் தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தேசிய உயர்கல்வி திட்ட நிதியின் மூலமாக புதியதாக கட்டப்பட்ட புதிய கணினி ஆய்வக கட்டிடம் மற்றும் வகுப்பறை மற்றும் கணினி பணியாளர்களுக்கான கட்டுப்பாட்டு அறையுடன் கூடிய கட்டிடம் ஆகியவற்றின் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் மணவெளி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான ஏம்பலம் செல்வம் மற்றும் உள்துறை அமைச்சர் உயர்கல்வித்துறை அமைச்சருமாகிய நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி ஆய்வகத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினர். மேலும் உயர்கல்வித்துறை இயக்குநர் அமன் சர்மா, தேசிய உயர்கல்வி திட்ட ஒருங்கிணைப்பாளர் அசோக் ஆகியோர் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஹென்னா மோனிஷா நோக்க உரையாற்றினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை கல்லூரியின் தமிழ்துறை தலைவரும் தேசிய உயர்கல்வி திட்ட ஒருங்கிணைப்பாளருமான முனைவர் உமா, கணினி பொறித்துறை தலைவர் முனைவர் ஞானாம்பிகை ஆகியோர் செய்திருந்தனர். மேலும் இவ்விழாவில் கல்லூரியில் பணியாற்றும் துறைத் தலைவர்கள், உதவி பேராசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஒரு அங்கமான SMV பள்ளியில் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநருமான தனசேகரன், ஸ்ரீ மணக்குள விநாயகர் அறக்கட்டளையின் செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம், மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வருமான முனைவர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் SMV பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் வரவேற்றார். நிகழ்ச்சியின் தொடக்கமாக சிறப்பு விருந்தினர் வேலாயுதம் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மாணவர்களின் கண்கவர் அணிவகுப்பு நடைபெற்றது. பின்னர் ஒத்திசைவு பெருங்கூட்ட வெளிப்படுதல் நிகழ்வும் சிலம்பாட்டமும் நிகழ்த்தப்பட்டன. அதனை ஒட்டி வரவேற்பு நடனமும் மேற்கத்திய நடனமும் நடைபெற்றன.
மேலும் தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மொழிகளில் நாட்டுப்பற்றை விளக்கும் கருத்துக்களை மாணவர்கள் தங்கள் உரைவீச்சின் மூலம் வெளிப்படுத்தினர். அடுத்து வீர உணர்ச்சியின் கவிதையை வாசித்து அனைவரையும் உணர்ச்சி பெருக்கில் ஆழ்த்தினர். மாணவர்களின் பாடல்கள் மூலம் தங்கள் தேசபக்தியை வெளிப்படுத்தினர். அணிவகுப்பு நிகழ்த்திய மாணவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர் கேடயம் வழங்கி சிறப்பித்தார். இறுதியாக நாட்டுப்பண் பாட நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற்றது. சிறப்பு விருந்தினர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவர்கள் அனைவரையும் வெகுவாக பாராட்டினார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள் ஆகியோர் செய்திருந்தனர்.
கனவுகள் கண்ணெதிரே.
ஜாதி, மதம், இனம், மொழி கடந்து வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு தலைவர்களின் தியாகம் கலந்து விடுதலை பெற்றது நம் தாய்நாடு.
வந்துள்ளேன். மாயத்தால் மந்திர ஜாலத்தால் பெறப்பட்டதல்ல நமது சுதந்திரம். உயிர் தியாகத்தால், இரத்த காயத்தால், மனதின் வீரத்தால், மௌன கோஷத்தால் பெறப்பட்டதே நமது சுதந்திரம். போராட்டம் ஓயவில்லை, புரட்சிகளும் ஓயவில்லை.
puducherry காங்கிரஸ் சிறுபான்மை அணி மாநில தலைவர் முகமது ஹாசன் பிறந்தநாள் விழாவில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சி தலைவர் MP Vaithilingam கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். puducherry பிரதேச காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மை அணியின் மாநில தலைவர் முகமது ஹாசன் பிறந்தநாள் விழா சுல்தான்பேட்டையில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் puducherry முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, puducherry பிரதேச காங்கிரஸ் கட்சி தலைவர் MP Vaithilingam, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழா காணும் முகமது ஹாசனுக்கு பொன்னாடை அணிவித்து பூச்செண்டு கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து தொகுதியின் பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி மாநில, மாவட்ட, தொகுதி நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகள், தொழிலதிபர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்தை தெரிவித்தனர். puducherry லாஸ்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலய ஸ்ரீ ஏகாம்பரநாதர் சித்தர் பீடர் கும்பாபிஷேகம் நாளை நடைபெறவுள்ள நிலையில் இன்று முதல் யாகசாலை பூஜையுடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. puducherry பாக்குமுடையான்பேட் ஏர்போர்ட் சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு பொன்னியம்மன் ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயங்கள், அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலய மற்றும் ஸ்ரீ ஏகாம்பரநாதர் சித்தர் பீடம் ஆலயத்தின் ஜீர்ணோத்தாரண நூதன ராஜகோபுர அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நாளை நடைபெற உள்ளது. இதற்காக கடந்த 26ஆம் தேதி கிராம தேவதை வழிபாடு மற்றும் கருவடிக்குப்பம் கன்னிமார் ஓடையில் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று தொடர்ந்து செல்வ விநாயகர் ஆலயத்தில் கணபதி ஹோமத்துடன் பூஜை தொடங்கியது. கடந்த 6 தினங்களாக நடைபெற்று வந்த பல்வேறு அபிஷேக ஆராதனைகளுடன் மங்கள இசையுடன் இன்று முதல் யாகசாலை பூஜை தொடங்கியது.
இதில் அங்குராபரணம், ரக்ஷபந்தனம், கலாகர்ஷணம் ஆகியவை முதல் கால யாக சாலை பூஜையாக இன்று தொடங்கியது. இதில் கும்பாபிஷேக விழா குழு கமிட்டியினர், ஆலய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். மாவீரன் குருவின் 64வது பிறந்தநாள் விழா லாஸ்பேட்டை தொகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. பொதுமக்களுக்கு அன்னதானம், பள்ளி சிறுவர்களுக்கு நோட்டு புத்தகம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் புதுச்சேரி பாமக அமைப்பாளர் கணபதி, புதுவை வன்னியர் சங்க தலைவர் மதியழகன், துரை வடிவேல், கிருஷ்ணமூர்த்தி, சிவபிரகாசம், வன்னியர் சங்க மாநில பொருளாளர் நரசிம்மன், தொகுதி தலைவர் திருமால், செயலாளர் ராம், ஸ்ரீனிவாசன், கிங் சேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மின்துறை சார்பில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முகாம் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் துவக்கி வைத்தார். மீண்டும் பணி வழங்க கோரி பணி நீக்கம் செய்யப்பட்ட வடி சாராய ஆலை ஊழியர்கள் போராட்டம். வடி சாராய ஆலை வளாகத்தில் அருகே கண்டன கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு. மத்திய அரசின் சிறு குறு தொழில் கண்காட்சி ஆளுநர் துவக்கி வைத்து பார்வையிட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.